மங்களகிரிய மார்கசேனன்கிற மன்னன் ஆண்டு வந்தான். அவனோட மனைவி இரட்டை குழந்தைகளை பெத்துட்டு இறந்து போனான். மன்னன் அவங்களுக்கு வீரசேனன் சூரசேனன்னு பெயர் வச்சு தக்க முறையில வளர்த்து வந்தான். அவங்களுக்கு எல்லா கலைகளையும் கற்பிக்கவும் ஏற்பாடு செஞ்சான். வீரசேனன் சூரசேனன் பிறக்கிறதுக்கு சில நொடிகளுக்கு முன்னாடி பிறந்தவன். அதனால அவனை மன்னன் மூத்தவனா கருதி அவனுக்கு பட்டம் கட்டவும் தீர்மானிச்சிருந்தான். தன்னோட ரெண்டு மகன்களும் விவாக வயது அடைஞ்சிட்டதுனால அவங்களுக்கு விவாகம் செஞ்சு வச்சுட்டு மூத்தவனுக்கு பட்டாபிஷேகம் செஞ்சுட்டு தான் கானகம் போய் நிம்மதியா காலம் கழிக்க போவதா மன்னன் தன்னுடைய இரண்டு மகன்களிடமும் சொன்னான். மன்னன் அதுக்கப்புறமா, நான் இப்பவே பல நாட்டு அரசகுமாரிகளுடைய உருவப்படங்களையும் வரவழைக்கிறேன், நீங்க தேர்ந்தெடுக்கிற பெண்களையே உங்களுக்கு மணம் செய்து வைக்கிறேன்னு சொன்னான். அதை கேட்ட வீரசேனனும், தந்தையே என்ன மன்னிச்சிடுங்க, நான் எந்த அரசகுமாரியையும் தேர்ந்தெடுத்து மணக்க போவதில்லை. ஏன்னா நான் நம்முடைய ஆஸ்தான சிற்பியுடைய மகளைத்தான் மணக்க விரும்புறேன், வேறு எந்த பெண்ணையும் மணக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அதை கேட்டுட்டு மார்கசேனன் திடுக்கிட்டான். வீரசேனனோட பிடிவாதத்தை மாற்ற முடியாதுங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால அவன் சூரசேனனை பார்த்து, நீ என்ன சொல்ல போறேன்னு கேட்டான். சூரசேனன் அதுக்கு, நாளைக்கு நான் என்னுடைய எண்ணத்தை சொல்லறேன்னு சொல்லிட்டான். மறுநாள் சூரசேனன் தன்னுடைய தந்தை கிட்ட போய், நான் மிக மிக அழகா உள்ள அரசகுமாரிகள்ல ஒருத்தியை தேர்ந்தெடுத்து மணந்து கொள்ள விரும்புறேன். அதனால நீங்க எல்லா அரசகுமாரிகளுடைய படங்களையும் வரவழைக்காம ரொம்ப அழகா உள்ள அரசகுமாரிகளுடைய உருவப்படங்களை மட்டும் வரவழையுங்க. நான் அவங்கள ஒருத்தியை தேர்ந்தெடுத்து மணந்துக்கிறேன்னு சொன்னான். ஒரு சில நாட்கள்லேயே மார்கசேனன் சில அழகிய அரசகுமாரிகளுடைய உருவப்படங்களை வரவழைச்சிட்டான். சூரசேனனும் அதையெல்லாம் பார்த்துட்டு முடிவுல புவனகிரி, உதயகிரி, சந்திரகிரி இந்த மூன்று நாடுகளுடைய அரசகுமாரிகளுடைய படங்களை தனியா எடுத்து வச்சு, தந்தையே, நான் இந்த மூன்று அரசகுமாரிகளையும் நேரில் பார்த்து பேசிட்டு முடிவுல இவங்கள ஒருத்திய தேர்ந்தெடுத்து மணந்துக்கிறேன்னு சொன்னான். மார்கசேனனும், சரி, உன்னுடைய இஷ்டப்படியே செய்யி, நீ புறப்பட்டு வருவதா அந்த மன்னர்களுக்கும் தகவல் அனுப்புற, நீ புறப்படவும் ஏற்பாடுகளை செய்யறேன்னு சொன்னான். சூரசேனனும் மறுநாள் கிளம்பி முதல்ல புவனகிரியை அடைஞ்சான். புவனகிரி மன்னன் தானே வந்து சூரசேனனை வரவேற்று தன்னுடைய அரண்மனைக்கு அழைச்சிட்டு போனான். அவனுக்கு எல்லா உபசாரங்களையும் செஞ்சதுக்கு அப்புறமா தன்னுடைய மகளை அழைத்து வருமாறு அவன் பணிப்பெண்களுக்கு கட்டளையிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த பணிப்பெண்கள் திரும்பி வந்து, அரசே மன்னிக்கணும், இளவரசியார் தூங்கிட்டு இருக்காங்க. நேத்துக்கு இரவு மயிலிறகு விசிறியால வீசி கொண்டிருக்கும் போது ஒரு மயிலிறகு பஞ்சனையில விழுந்துருச்சு. இளவரசியார் அதை பார்க்கல. அது அவரை குத்தியதால இரவு முழுவதும் அவருடைய உடல் வலிச்சுது. அதனால அவங்க தூங்கல, இப்பதான் தூங்குறாங்க. அதனால அவரை அரசகுமாரர் மாலையில சந்திக்கலாம்னு மகாராணியர் சொல்ல சொன்னாருன்னு சொன்னாங்க.
சூரசேனன் அன்னைக்கு மாலை வேளையில புவனகிரி அரசகுமாரியை சந்தித்தா. அவ கூட சூரசேனன் மட்டும்தான் பூங்காவுல இருந்தா. அப்ப அவன், உங்களோட திருமணம் தீர்மானிக்கப்பட்டுச்சுன்னா நீங்க எனக்கு பிடிச்ச நீல நிறத்துல புடவை கட்டிக்குவீங்களான்னு கேட்டா. அதுக்கு அவ, இல்ல, எனக்கு பிடிச்ச சிவப்பு நிற புடவையத்தான் கட்டிக்குவேன்னு சொன்னான். சரி, திருமணம் ஆனதும் நீங்க முதல்ல என் அப்பாவோட கால்கள்ல விழுந்து வணங்குவீங்களா, இல்ல உங்க அப்பாவோட கால்கள்ல விழுந்து வணங்குவீங்களான்னு சூரசேனன் கேட்டான். அதுக்கு அவ, முதல்ல எங்க அப்பாவோட கால்கள்ல தான் விழுவேன்னு சொன்னான். அதுக்கப்புறமா சூரசேனன், சரி, விருந்துல நீங்க எனக்கு பிடிச்ச பாயாசத்தை குடிப்பீங்களா, இல்ல உங்களுக்கு பிடித்த ஏதாவது இனிப்பை சாப்பிடுவீங்களான்னு கேட்டா. அதுக்கு அவ, எனக்கு பிடிச்ச இனிப்பைத்தான் சாப்பிடுவேன்னு சொன்னான். இதுக்கப்புறமா சூரசேனன் புவனகிரியிலிருந்து கிளம்பி உதயகிரி அரசகுமாரியை பார்க்கறதுக்காக போனான். உதயகிரி மன்னன் பெயரளவுல தான் மன்னன். உண்மையில நிர்வாகம் அவனோட ராணிக்கு கீழே தான் இருந்துச்சு. அவ தான் சூரசேனனை வரவேற்றா. அந்த வரவேற்பப்ப அரசகுமாரி இல்லாததை பார்த்த சூரசேனன், உங்களோட மகளை வர சொல்லுறீங்களான்னு கேட்டான். உதயகிரி ராணி அதுக்கு, என்னோட மக தினமும் குளிக்கிறதுக்கு முன்னாடி பாலேடை எடுத்து உடல்ல பூசிட்டு குளிக்கிறது தான் வழக்கம். இன்னைக்கும் அவ அதை தன்னுடைய முகத்துல பூசி கொண்டப்ப பாலேடு அவளோட கன்னத்துல குத்தி காயப்படுத்திருச்சு. அதனால குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா வைத்தியரை வரவழைச்சு காட்டுன. இப்ப அவ வைத்தியர்களோட சிகிச்சையில இருக்கிறான்னு சொன்னான். அன்னைக்கு சாயந்தரம் சூரசேனன் உதயகிரி அரசகுமாரியை சந்திச்சப்ப அவன் புவனகிரி அரசகுமாரி கிட்ட கேட்ட அதே கேள்விகளையே அவகிட்டவும் சொல்லி விடைகளை கேட்டான். அதுக்கு அவ, உங்களுக்கு பிடிச்ச நீல நிற புடவையையே கட்டிக்குவ, நீங்க விரும்புற பாயசத்தை சாப்பிடுவ, உங்களோட அப்பா கால்கள்ல தான் முதல்ல விழுந்து வணங்குவேன்னு சொன்னான். இதுக்கப்புறமா சூரசேனன் உதயகிரியிலிருந்து கிளம்பி சந்திரகிரிக்கு போனான். அவனை வரவேற்க மன்னனும் ராணியும் வந்திருந்தாங்க. அவனை அவங்க தம்முடைய அரண்மனைக்கு அழைச்சிட்டு போனாங்க. அவங்களாகவே, அரசகுமாரா, நீ சற்று இளைப்பாரு, இன்னைக்கு சாயந்தரம் நீ அரசகுமாரியை சந்திக்கலான்னு அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே சொன்னாங்க. அப்ப சூரசேனன், நீங்க நல்ல நேரம் சகுனம் இதெல்லாம் பார்க்கறது உண்டான்னு கேட்டான். ராணி அதுக்கு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு காலையில எங்களோட மக கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டு இருந்தப்ப ஒரு பவளமல்லி மலர் அவளோட தலை மேல விழுந்துச்சு. அப்பத்திலிருந்து அவ தலைவலியால கஷ்டப்படுறான்னு கண் கலங்கியவாறே சொன்னான். மாலை வேளையில சூரசேனன் சந்திரகிரி அரசகுமாரிய அவளோட அறையில போய் சந்திச்சான். அவகிட்டவும் அவ மற்ற அரசகுமாரிகள் கிட்ட கேட்ட அதே மூன்று கேள்விகளையே கேட்டான். அவளோ, புடவை நிறத்தை பத்தியெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன், அது உடுக்கிறதுக்கு கனமானதா இல்ல லேசானதான்னு தான் பார்ப்பேன். இனிப்பை எதை பரிமாறினாலும் நான் சாப்பிடுவேன். ஏன்னா விருந்தப்ப அதை தயாரிக்கிறது என்னோட பொறுப்புல இல்லையே. நான் எல்லோருக்கும் விழுந்து வணங்குனா என்னுடைய இடுப்பு ஒடிஞ்சிடும். அதனால தனித்தனியா ஒவ்வொருத்தரோட கால்களிலும் போய் விழுந்து வணங்காம எல்லோரையும் பார்த்து கைகூப்பி வணங்குவேன்னு சொன்னான்.
சூரசேனன் சந்திரகிரியிலிருந்து புறப்பட்டு தன்னோட ஊரை அடைஞ்சான். அவன் தன்னுடைய தந்தை கிட்ட, நான் சந்திரகிரி அரசகுமாரியத்தான் மணக்க விரும்புறேன், அவளே உலகத்துல எல்லோரையும் விட அழகானவள்னு சொன்னான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, சாதாரணமாக எந்த ஒரு இளைஞனும் தான் மணக்கப் போகும் பெண் அறிவாளியாகவும் அடக்க ஒடுக்கமாய் இருப்பவளாகவும் அழகாகவும் இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புவான். வீரசேனனும் அப்படிப்பட்ட இளைஞன் தானே. ஆனால் அவன் தன்னுடைய மனைவி மிக மிக அழகாக இருந்தாலே போதும் என ஏன் எண்ணினான்? இது நகைப்பிற்குரிய விஷயம்தானே. ஆனால் சூரசேனன் இவ்வாறு ஒரு முடிவுக்கு வர வேறு ஏதாவது காரணம் இருந்தாலும் இருக்கலாம். என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான விடை தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, இரட்டை குழந்தைகளான போதிலும் வீரசேனன் சூரசேனன் பிறப்பதற்கு ஒரு சில நொடிகளுக்கு முன் பிறந்ததால் மன்னனின் மூத்த மகன் என்று கருதப்பட்டு சிம்மாசனத்தில் அமர உரிமை பெற்றான். அரசனாக போகும் வீரசேனனோ அரசியல் அறிவே சற்றுமில்லாத ஒரு சாதாரண ஏழை குடும்ப பெண்ணை மணக்க உறுதி கொண்டு விட்டான். அவள் ராணியாகும் போது சூரசேனனின் மனைவியாகும் அரச குடும்ப பெண்ணிற்கு வீரசேனனின் மனைவி மட்டமானவள் என்ற எண்ணமே தோன்றும். அவனுடைய மனைவி பட்டத்து ராணியாக முடியாவிட்டாலும் தான் பட்டத்து ராணியை விட ஏதோ ஒரு விதத்தில் உயர்ந்தவள் என்ற திருப்தி அவளுடைய மனதில் குடிகொண்டிருக்கும் என்று சூரசேனன் நினைத்தான். சாதாரண ஒரு பவள மல்லிப்பூ தலை மீது விழுந்ததால் உதயகிரி அரசகுமாரிக்கு தலைவலி ஏற்பட்டது என்றால் அவளால் கனமான தங்க கிரீடத்தை தலையில் அணிய முடியாதே. இந்த பாரத்தை தாங்க முடியாதவளால் ராஜ்ய பாரத்தையா தாங்க முடியும்? குடும்பத்தில் அமைதி நிலவவும் நாட்டில் கலகமோ குழப்பமோ ஏற்படக்கூடாது என்று நினைத்தும் சூரசேனன் அறிவுக்கு முதலிடம் கொடுக்காமல் மிக மிக அழகான பெண்ணை தேர்ந்தெடுத்தான். இதுதான் உண்மையான காரணம்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.